Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பவுல் ஹீலிங் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, நமக்கு இருக்க செவன் சக்ராஸ்க்கு. பட் ரேக்கின்றது வந்து ஃபஸ்ட்டு வந்த ஒரு விஷயம். இது வந்து ஒன்ஸ் பண்ணினாலும் நமக்கு லாங் டேஸ்க்கு உண்டான எனர்ஜி, லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி நமக்குள்ளே நேச்சுரலாக இருக்கிறது குறையிறப்போ அவங்களால வந்து ஒரு நெக்ஸ்ட் மூவ் பண்ணவே முடியாது. கடன் வந்து கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கிறது, கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிறது. இவங்கக்கிட்ட இவர் வந்து யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ இவங்களுக்கு திருப்பி வரவே வராது. எல்லாமே வந்து பண விஷயத்தில் இவரை வந்து ரொம்பவே சீட் பண்ணுவாங்க. ஸோ அப்போனா இந்த ரூட் சக்கராவை நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய ட்ரீட்மெண்ட்காக நீங்கள் சொல்கிற மாதிரி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரேக்கி ஹீலிங் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, ஒரு பத்து மணிக்கு இங்கே ஹீலிங் பண்ணுறோன்னா அதே பத்து மணிக்கு அவங்க வேறு வெளியூரில் வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும் சரி அவங்க ரிலாக்ஸ்டாக படுத்து அந்த ஹீலிங் எனர்ஜியை சென்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் அப்படி அழகாக சென்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எங்கேருந்து வேணாலும் இந்த ஹீலிங் கொடுக்கலாம். பே லீஃபில் வந்து நம்மளோட இன்டென்ஷன்ஸை எழுதி அதை நம்ம டுவெண்ட்டி ஒன் டேஸ் வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை பேர்ன் பண்ணுறது.
மேம், இப்போ ஹீலிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எவ்வளோ வகையான ஹீலிங்ஸ் எல்லாம் இருக்குது, எதெல்லாம் நம்ம பண்ணலாம், எதுக்காக பண்ணுறோம்?
ஓகே, ஹீலிங்கில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்னோடியாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தா ரேக்கி ஹீலிங் தான். ஸோ ரேக்கி ஹீலிங் அதாவது பேட்டர்ன் ஹீலிங்கிறது வந்து ப்ராப்பராக கற்றுட்டு செய்யக்கூடிய முறைகள் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்தது ரேக்கி ஹீலிங், அப்புறம் பிராணிக் ஹீலிங் இருக்குது, கருணா ரேக்கி ஹீலிங் இருக்குது, ராமா லாமா ஃபெரா ஹீலிங் இருக்குது, ஹோலி ஃபயர் ரேக்கி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய ரேக்கி டெக்னிக்ஸ் அப்படியே எண்ணில் அடங்காத அளவுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். பட் ரேக்கின்றது வந்து ஃபஸ்ட்டு வந்த ஒரு விஷயம். இது வந்து ஒன்ஸ் பண்ணினாலும் நமக்கு லாங் டேஸ்க்கு உண்டான எனர்ஜி சென்சேஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும்.
இப்போ ரெய்கி அப்படிங்கிற விஷயம் வந்து நம்மளுடைய எனர்ஜி லெவலில் பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறதா, இல்லை என்ன பிரச்சனைகளுக்காக பண்ணக்கூடியது இந்த ரெய்கி?
இல்லை, எனர்ஜி பூஸ்டர் மாதிரிலாம் இல்லை. நம்ம பேசிக்காக செவன் சக்ராஸ் ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. அது வந்து நம்மளோட உயிர் உயிரோட்டம், நம்மளோ நம்ம வந்து ஒரு நல்ல உயிரோட்டத்தோடு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஒவ்வொரு வேலையும் வந்து ரொம்ப என்தூசியாஸ்டிக்கோடு செய்வோம். ஒரு எஃபர்ட் வந்து ஒன்று போட்டோன்னா பின் தயங்க மாட்டோம். ஸோ அது நல்ல உயிரோட்டம், நல்ல அந்த செவன் சக்ராஸ் பேலன்ஸ்டாக இருக்கப்போ அது நடக்கும். ஸோ அதில் வந்து சில நேரம் அந்த லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி நமக்குள்ளே நேச்சுரலாக இருக்கிறது குறையிறப்போ அவங்களால வந்து ஒரு நெக்ஸ்ட் மூவ் பண்ணவே முடியாது. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா கூட ரொம்பவே டவுன் ஆயிடுறது, ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் வந்துடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தி நடக்கும். அந்த டைம் பீரியடில் அவங்களோட செல்ஃப் ஹீலிங் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை ப்ராப்பராக ஹீலிங் எடுத்துக்கிட்டாலுமே சரி, அந்த சக்ராஸை பேலன்ஸ் பண்ணுறது தான் இங்கே முக்கிய குறிக்கோளே. அது அங்கே பேலன்ஸ் ஆகிறப்போ பண ரீதியாக இருந்தாலும் சரி, மனம் ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த சக்ராஸ் பேலன்ஸ் ஆக ஆக அதுவும் சேர்ந்து ஹீல் ஆகிட்டே வரும்.
இப்போ இந்த ஹீலிங் ப்ராசஸில் வந்து இப்போ பணம் தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எக்கனாமிக்கலி நாங்கள் ஸ்ட்ராங் ஆகணும். ஸோ அதுக்கு எந்த மாதிரியான ஹீலிங் நீங்கள் பண்ணுவீங்க? அதோடைய ரிசல்ட் நமக்கு எவ்வளோ டேஸில் தெரியும்?
Root chakra healing. Root chakra ஒரு பர்சனுக்கு இம்பேலன்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பணம் ரீதியான பிரச்சனைகள் ரொம்ப இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியான அவங்களோட ஃபேமிலியில் பிரச்சனை இருந்தால் கூட அது வந்து பணத்தை மையப்படுத்தின பிரச்சனைகள் தான் ரிலேஷன்ஷிப்லேயும் நடந்துட்டு இருக்கிறது. ஒரு கடன் வந்து கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கிறது, கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிறது. இவங்க கிட்ட இவர் வந்து யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ இவங்களுக்கு திருப்பி வரவே வராது. எல்லாமே வந்து பண விஷயத்தில் இவரை வந்து ரொம்பவே சீட் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு இனம் புரியாத பயங்கள், ஒரு அன்னோன் ஃபியர் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கிறது, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அதே மாதிரி இவங்களால வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான திங்ஸை அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறது, ஒரு லேண்டு வாங்கணும், கார், பைக், இந்த மாதிரி பொருள் பண பொருள் ரீதியாக வாங்குறத அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அப்போனா இந்த ரூட் சக்கராவை நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது பேலன்ஸ் ஆக ஆக இதுக்குண்டான அமைப்பு அவருக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இவரோட எஃபர்ட்டும் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அப்போ அந்த பண ஈர்ப்பு ரொம்பவே நல்லா அமைய ஆரம்பிக்கும். கூடிய சீக்கிரத்தில் வீடு வாங்குறது, ஒரு பொருள் என்னெல்லாம் வந்து ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களோ அதெல்லாம் அழகாக அட்ராக்ட் ஆகிருக்கும். அது வந்து இவங்களுக்கு ஹீலிங் பண்ணுறனால மட்டும் அந்த செல்ஃபாக இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் மாதிரி நான் அவருக்கு பண்ணுறனாலலாம் இல்லை, அந்த ஓவரால் எனர்ஜி மாற்றமே சேஞ்சஸ் வரும். ஸோ இந்த நம்ம யூனிவர்சல் எனர்ஜி சொல்கிறோம், டிவைன் பிளெஸ்ஸிங்ஸ், இந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ அவங்க நினச்ச பொருட்களையும் அட்ராக்ட் பண்ண முடியும்.
இப்போ இது வந்து எப்படி நம்ம இப்போ எனக்கு பண தேவை இருக்குது அப்படின்னு வரும்பொழுதே நீங்கள் அதை எந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுறீங்க, இந்த சக்கரா தான் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது?
டாரோ ரீடிங் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டாரோ ரீடிங் பார்க்குறப்பவே எந்த சக்கரா இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ரூட் சக்கரா இம்பேலன்ஸ்டாக இருக்காது. பணம் நல்லா இருக்கும், ஆனால் மனசு வைஸ் வந்து கரெக்டாக இருக்காது. எல்லாமே இருக்கும். ஒரு தைரியன்றது வந்து அவங்களால ஒரு பக்கம் தனியாக போகிறதுக்கு கூட பயப்படுற சூழ்நிலை இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்யூஸ். அந்த சக்ராஸை எப்படி ப்ரிடிக்ட் பண்ணலான்னு பார்த்தா டேரட் ரீடிங் முறையில் நம்ம நம்ம டேரட் ரீடிங் பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ அதில் செவன் சக்ராஸ், இப்போ ஒரு பர்சன் வந்து அவங்களோட name and date of birth சொல்கிறாங்கன்னா அந்த செவன் சக்ராஸ் எப்படி இருக்குன்றதை வந்து நம்மளால் பார்க்க முடியும்.
அதே போல் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதுக்குமே கூட இப்போ ஹீலிங் தெரப்பி பண்ணோம் அப்படின்னா எனர்ஜி லெவல் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? ஸோ அது எந்தெந்த மாதிரியான உபாதைகளுக்கெல்லாம் இந்த ஹீலிங் மூலியமாக சரி செய்ய முடியுது?
ஒரு சின்ன பொண்ணு தான், ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு தான். ரொம்ப நாளாக வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது இப்படியே தான் சொன்னாங்க. இந்த பொண்ணு வந்து மும்பையில் இருந்தாங்க, ஒரு ஹிந்தி பொண்ணு. அவங்க ரொம்ப நாளாக வயிறு வலிக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு டாக்டர்லாம் பார்த்துட்டாங்க, எல்லாம் எல்லா செக்கப்பும் அவங்களுக்கு பண்ணாங்க, எதுவுமே இல்லை, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, விட்டுருங்க அது சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பொண்ணு பயங்கர அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடும், நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டா, வீட்டில் எல்லாரும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. அந்த டைமில் அந்த பொண்ணோட மாமி சொல்லுவாங்க, அவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அவங்க மூலியமாக சொல்லி அந்த பொண்ணுக்கு டெய்லியும் ஹீலிங் கொடுக்க கொடுக்க கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் டேஸ் தொடர்ந்து கொடுத்துருப்பேன். ஸோ அப்படி கொடுக்குறப்ப அந்த பொண்ணுக்கு அந்த வயிறு வலியே மறந்துட்டாங்க. அந்த ஒரு டாப்பிக்கே அவங்க வீட்டில் பேசுகிறதே விட்டுட்டாங்க, அது அப்படியே காணாமல் போச்சு. ஸோ இந்த மாதிரி என்ன ரீசன்னே தெரியாமல் ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம ஹீல் பண்ண பண்ண அவங்களோட சோலார் பிளெக்சஸ் சக்கராவும் இது சாக்ரல் சக்கராவோட இம்பேலன்சஸ் தான் அந்த பொண்ணுக்கு ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ வயிறு சம்மந்தப்பட்ட ஹீலிங் பண்ண பண்ண அந்த ப்ராப்ளம்லேருந்து அவங்க ரிலீஃப் ஆகி வந்துடுவாங்க.
இப்போ அதிகமாக நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ கேன்சர், ஹெச்ஐவி இந்த மாதிரியான நோய்கள்லாம் இருக்கு இல்லையா, அதையுமே கூட இந்த ஹீலிங் மூலிமா குணப்படுத்த முடியுமா?
ரொம்ப சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இது குணப்படுத்திடும். இதை நம்ம ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக நம்பி போகலாம். இப்போ கொஞ்சம் பெரிய விஷயங்களாக இருக்குது, அவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்காங்க, சர்ஜரிக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க அப்படின்றப்போ ரெய்க்கை வந்து ஆல்டர்னேட் ஹீலிங்காக தான் யூஸ் பண்ணுவோம், ஆல்டர்னேட் மெடிசனாக தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது அப்ராட் நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன், அப்ராடில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் ரெய்க்கி ஹீலர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஆப்ரேஷன் நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ரெய்க்கி ஹீலிங் பண்ணுவாங்க. அங்கே வந்து இன்சூரன்ஸ் கவர் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ராங்காக ரெய்க்கி ஹீலர்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய ட்ரீட்மெண்ட்காக நீங்கள் சொல்கிற மாதிரி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெய்க்கி ஹீலிங் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அந்த ட்ரீட்மெண்ட்டில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் டாக்டர் என்ன இவங்களுக்கு சொல்லியிருக்காங்களோ, இத்தனை நாள் நீங்கள் சரியாயிடுவீங்க, இந்த மருந்து உங்களுக்கு வந்து இந்த விஷயத்துக்கு சரியாகும்னு அந்த ட்ரீட்மெண்ட் போகிறப்போ அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசன்ட் டைம்லேயும் அவங்களுக்கு வந்து தேர்ட் ஸ்டேஜு. ஸோ அந்த டைமில் இவங்க ஹீலிங் பண்ண எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஹீலிங் பண்ணலை எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ தான் ட்ரீட்மெண்ட் எனக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து வாய்ஸ் நோட் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க, மேம் எனக்கு இப்படி இன்றைக்கி இந்த ட்ரீட்மெண்ட் நடந்தது, கீமோதெரப்பி நடந்தது, இப்போ பரவாயில்ல மேம், நான் பெட்டராக இருக்கேன். த அவங்க என்ன சொல்கிறாங்களோ இல்லையோ thank you மட்டும் அவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா பதினஞ்சு thank you அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த அந்த ட்ரீட்மெண்ட் வந்து சப்போர்ட்டிங்காக வந்துடும், அதுலேருந்து ஹீல் ஆகி வந்துடுவாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர்.
ஸோ எப்போவுமே நம்மளை வந்து ஒரு ப்ளசண்ட்டாக வச்சுக்கணும், ரொம்ப பிரிஸ்காக இருக்கணும், பாசிட்டிவிட்டியாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் சுற்றி எல்லாமே நெகட்டிவாக நடக்குது, பட் நான் அது எல்லாத்தையும் உடச்சி வெளில வந்து இருக்கணும்னா அதுக்கு ஹீலிங் எந்த அளவு சப்போர்ட் பண்ணுது?
இதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் இதுதான். ஏன்னா வந்து நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமும் நம்மளோட சக்ராஸ் பேலன்ஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந்த சக்ராஸ் பேலன்ஸ் பண்ணுறது தான் ரேக்கியில் பண்ணுறோம். அப்போ என்ன விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஏன்னா பிரச்சனையே இல்லாமல் ஒருத்தர் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்து இறந்தவங்க கிடையவே கிடையாது. அப்படி முடியவே முடியாது. கடவுளுக்கே வந்து நம்ம வந்து புராண கதைகள் படிக்கிறப்ப அவரே எத்தனை எத்தனை பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம வந்துட்டோம்னா பிரச்சனையை ஃபே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது ஸ்டில் நமக்கு வந்து நல்ல விஷயங்களை கற்று தான் கொடுக்கும். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் பார்க்கணும். பட் இந்த பிரச்சனைகள் ஒன்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு நடக்கையில் சிலர் என்ன ஆயிடுவாங்க, அப்படியே உடஞ்சி விழுந்துருவாங்க. சிலர் வந்து இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா ஒன்ஸ் அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆச்சுன்னா அவ்வளோதான், லைஃபே முடிஞ்சது, இனிமேல் எனக்கு ஒன்றுமே கிடையாது, நான் இன்னொரு கல்யாணமும் கிடையாது, நான் யாரையும் நினைக்க மாட்டேன்ட்டு அந்த ஹோல் லைஃப் அவங்க ஒரு டிப்ரெஷனுக்குள்ளேயே போயிடுவாங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஹீலிங் மெத்தடாக இருக்கிறது ரேக்கி ஹீலிங். பயங்கர சப்போர்ட் பண்ணும். மொத்தத்தில் இப்போ ரேக்கி ஹீலிங் வந்து இதுக்கு அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கணுன்னே அவசியம் இல்லை. இப்போ ரேக்கி பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து அவங்களோட ஹையஸ்ட் குட்னஸ்க்கு ரேக்கி ஒர்க் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட மனசு எது என்ன சந்தோஷப்படுமோ அந்த விஷயங்கள் அவங்கள சுற்றி நல்லபடியாக ஏற்பட ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நல்லா இப்படி பண்ணாலே வந்து நம்ம நல்லா பிரிஸ்காக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம், தெளிவாக இருப்போம், இதெல்லாம் நடக்கும்.
இப்போ இதெல்லாம் எந்த டியூரேஷனுக்குள்ளே நடக்குது? இப்போ ரெய்கி ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஹீலிங் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப எந்த இதில் ஸ்டார்ட் ஆகுது? நேராக பார்த்து கொடுக்கும்போது மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகுமா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை நேராக பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. டிஸ்டன்ட் ஹீலிங் அது எப்போ வந்து ரேக்கி ஸ்டார்ட் ஆச்சு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து டிஸ்டன்ட் ஹீலிங் தான். எங்கே இப்போ அவங்க ஒருத்தங்க பக்கத்துலேயே உட்காந்து அவங்களுக்கு கொடுக்குற ஹீலிங்கும் ஒன்று தான். இதே நேரத்தில் அவங்க வேற ஒரு கண்ட்ரியில் இருக்காங்க அப்படின்னாலும் கொடுக்குற ஹீலிங் ஒரே ஹீலிங் தான். அந்த நேரத்தில் அவங்க அந்த எனர்ஜியை சென்ஸ் பண்ணுவாங்க. அந்த சென்ஸ் பண்ணுவாங்கன்றது வந்து தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டு. ஏன்னா இதில் சிம்பிள்ஸ் இருக்குது, நிறைய ஒரு சில பேட்டர்ன்ஸ்லாம் இருக்குது, எப்படி ஹீலிங் பண்ணுவோமோ பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ அந்தபடி இப்போ ஒரு பத்து மணிக்கு இங்கே ஹீலிங் பண்ணுறோன்னா அதே பத்து மணிக்கு அவங்க வேறு வெளியூரில் வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும் சரி அவங்க ரிலாக்ஸ்டாக படுத்து அந்த ஹீலிங் எனர்ஜியை சென்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் அப்படி அழகாக சென்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எங்கேருந்து வேணாலும் இந்த ஹீலிங் கொடுக்கலாம். இது இப்போ ஆன்லைன்லாம் இப்போ ஜூம் வந்துருச்சு, கூகுள் மீட் வந்துருச்சுன்னு ஆன்லைன் வந்த நாளெல்லாம் ஆன்லைன்லாம் கிடையவே கிடையாது. இது எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்போருந்தே இது ஆன்லைனில் தான் வந்து இருக்குது. அது அப்போது ட்ரெடிஷ்னல் ஆன்லைனில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் போட்டு ஒருத்தவங்க கூட கனெக்ட் பண்ணி பண்ணுறோன்னாலே இது அழகாக ஒர்க் ஆகும்.
ஓகே, ஸோ இந்த ரேக்கியோட சிம்பிள் அப்படிங்கிறப்ப இந்த சிம்பிள் நம்ம ஜென்ரலாக இப்போது நிறைய ஸ்லோகன்லாம் எழுதுவோம்ல, கோவிலுக்கு போனால் இவ்வளோ போற்றி எழுதுங்க, இவ்வளோ ஓம் எழுது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே. அப்படி இந்த ரெய்கி சிம்பிளை நம்ம ஏதாவது டைம்ஸ் எழுதும்போது நமக்கு ஏதாவது சேஞ்சஸ் நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும். அது ப்ராப்பராக அட்யூன்மெண்ட் எடுத்துட்டு அந்த சிம்பிளை யூஸ் பண்ணுறாங்கன்னா பெரிய சேஞ்ச் வரும். இங்கே பாருங்க, இதுவே ஒரு சிம்பிள் தான்.
<laughs> ரேக்கி சிம்பிள் தான் இதுவும். ஸோ நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது. ஸோ அந்த சிம்பிள்ஸ் ஒன்ஸ் தீட்சைன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த தீட்சை வாங்கினதுக்கப்புறம் அந்த சிம்பிள்ஸை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்குண்டான எல்லா நன்மைகளும் அவங்களுக்கு ஏற்படும். எழுதலாம் பேப்பரில், அவங்களோட கையில் எழுத முடியும். அவங்க வந்து ஒரு சமையல் வந்து போய் பண்ண போகிறாங்க, அந்த சமையல் வந்து பண்ணி இப்போ ஒரு விருந்து வைக்கிறாங்க அவங்களோட வீட்டில், இவங்க சமையல் பண்ண போகிறாங்க, அது சூப்பராக வந்து சமைக்கணும், எல்லாருக்கும் அந்த சமையல் ரொம்ப பிடிச்சிருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ற டைமில் அந்த சமையலுக்கு வந்து அவங்க ஹீலிங் கொடுக்கலாம். இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் அந்த சமையலில் ட்ரா பண்ணலாம். ஸோ அப்போ வந்து அங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் ரொம்ப மனசு திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு போவாங்க. நம்மளோட வீட்டுக்கு வந்து ஹீல் பண்ணலாம். அந்த வீட்டில் ரொம்ப டிஸ்டர்பன்சஸாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை போட்டுக்கிறாங்க, பிரச்சனைகள் வீட்டில் நடந்துகிட்டே இருக்குது, ஒரு ஹாப்பினஸ் வந்து அந்த வீட்டில் இல்லவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க வீட்டுக்கு அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் போட்டு ஹீலிங் பண்ணலாம். அப்போ அந்த வீட்டுக்கு வந்து இவங்களோட எனிமீஸே இவங்களுக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க, போட்டி பொறாமைகள் நிறையா இருக்குன்னு அவங்களே வந்து இவங்க வீட்டுக்கு வந்தால் கூட அவங்க வீட்டில் வந்து ஸ்டே பண்ணுற டைமுக்கு வந்து அப்படியே மைண்ட் அப்படியே பிளாங்காக இருக்கும், பாசிட்டிவாக பேசிட்டு போவாங்க, நல்லபடியாக இவங்களுக்கு ஃபேவராக இவங்களுக்கு ஒன்றும் ஒரு போட்டி பொறாமையை காட்டாமல் பேசிட்டு போவாங்க. போனதுக்கப்புறம் யோசிப்பாங்க, நமக்கு என்ன ஆச்சு, நம்மளையே அவங்கள அவங்களுக்கே வந்து பிடிக்காது இல்லை, நம்ம எப்படி அப்படி ரியாக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல வர்றப்பவே நல்ல பாசிட்டிவான நம்மளோட மைண்ட் செட்டை கொடுக்கும். இப்போ குழந்தைங்க படிக்கிறதுக்கு ரேக்கி ஹீலிங் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு ரேக்கி ஹீலிங் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது, லிமிட்லெஸ்ஸாக போயிட்டே இருக்கும், எல்லாத்துக்குமே பண்ணலாம்.
எல்லா பிரச்சனைக்குமே. ஸோ இந்த பவுல் வச்சு சவுண்ட் ஹீலிங், சவுண்ட் ஹீலிங் எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அது என்ன ரியாக்ஷன் கொடுக்கும், அதை பற்றி.
ஓகே, சவுண்ட் ஹீலிங்குன்றது வந்து நமக்கு அகைன் நம்ம ஹீலிங்னு போயிட்டாலே செவன் சக்ராஸ் தான். செவன் சக்ரா இல்லாமல் ஹீலிங் இல்லை, அந்த அளவுக்கு ரெண்டுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று மாதிரி. ஸோ இந்த பவுல் ஹீலிங் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, நமக்கு இருக்க செவன் சக்ராஸ்க்கு ஒவ்வொரு சக்ராக்கும் ஒவ்வொரு ஹீலிங் ஃப்ரீக்வன்சிஸ் இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் ஹீலிங் ஃப்ரீக்வன்சியோட சவுண்டு அந்தந்த சக்ராக்கு உண்டான பவுலில் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து ஹார்ட் சக்ராக்கு உண்டான பவுல். ஸோ இந்த பவுல் வந்து three sixty nine healing energy ஹர்ட்ஸை வந்து இது பாஸ் பண்ணும். ஸோ இந்த சவுண்டை கேட்குறப்போ நம்மளோட ஹார்ட் சக்ரா ஹீல் ஆகும். ஹார்ட் சக்ரா ஹீல் ஆகுனா நம்மளோட family, love and relationship bonding இதெல்லாம் வந்து பெட்டர் ஆகும். டிப்ரெஷன் குறைய ஆரம்பிக்கும். ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் அப்படியே கிளியராக ஆரம்பிக்கும். ரொம்ப சிலருக்கெல்லாம் வந்து ரொம்ப உடம்புல வந்து இச்சிங் இருக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த பவுலோட ஹீலிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இது மட்டும் இல்லை, அந்த செவன் பவுல் ஒவ்வொரு சைஸில் வந்து வாரியாக வரும். ஒவ்வொரு பவுலோட சவுண்டுமே வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ வந்து எல்லா பவுலையும் என்னால் எடுத்துகிட்டு வர முடியாது. இருக்கிறதுலே பெரிய பவுல்னால் வந்து ஒரு டுவெல் இன்ச்சுக்கு ஒரு பெரிய சைஸில் இருக்கும். அது ஏன் எடுத்துகிட்டு வர முடியாதுன்னா ஒவ்வொன்றுமே வெயிட் ஜாஸ்தி. இந்த ஒன்று எடுத்துகிட்டு வர்றதுக்கே எனக்கு ரொம்ப பெரிய வெயிட்டு. ஸோ அந்த இப்போ ரூட் சக்கரானா அதுக்குண்டான சைஸ் பவுல் வந்து ரொம்ப பெருசு. இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸ் பவுலில் வந்து எது இருக்கும்னா வந்து க்ரௌன் சக்கரா இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் சைஸ் வந்து பெருசாக இருக்கும்.
இது என்ன
ஸோ கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இப்படி வச்சுட்டு ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெண்டு கையிலையும் வந்து ஒரு ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளோ மாதிரி பாஸ் ஆகிறது அப்படியே கொஞ்சம் நேரத்தில் சென்ஸ் பண்ணுவீங்க. ஐஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இந்த எனர்ஜியை சென்ஸ் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஹார்ட்டில் வந்து ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ இங்கே ஹார்ட் சக்கராவோட ஹீலிங் தான் பண்ண போகிறோம். ஸோ ரிலாக்ஸ்டாக ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கையை அப்படி ரிலாக்ஸ்டாக கால் மேலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ உங்களோட ரெண்டு ஹேண்ட்ஸையும் உங்களோட ஐஸ் மேலே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சுட்டு அப்புறம் ஐஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எப்படி சென்ஸ் பண்ணீங்க?
எனக்கு வந்து ஒரு ஒரு நேரத்தை கொஞ்சம். ஓகே, it's okay. So இது வந்து ஹார்ட்கான ஒரு இது ஓகே, ஹார்ட் சக்கரோட ஹீலிங்.
ஹார்ட் சக்கராவோட ஹீலிங். ம்
நைஸ். ஸோ இது யார் வேணாலும் பண்ணிக்கலாம். ஹார்ட் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே வராமல் சேஃபராக வச்சுக்கோ அப்படியா?
ம் இது வந்து இப்போ என்னன்னா, இப்போ ரெண்டு விஷயம் இங்கே மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இது வந்து சிங்கிங் பவுல். இந்த சவுண்ட் வந்து நம்மளோட ஹார்ட் சக்கராவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், இந்த ஹீலிங் ஃப்ரீக்வன்சி சவுண்டு. மற்றபடி இங்கே உங்களுக்கு அந்த சென்ஸ் ஆச்சு இல்லை கை, அது வந்து ரேக்கி ஹீலிங்கோட மெத்தட். ஸோ ரேக்கி ஹீலிங்கும் சிங்கிங் பவுல் ஹீலிங்கும் சேர்ந்து பண்ணனால உங்களால் அந்த எனர்ஜியை ரொம்ப ஸ்ட்ராங்காக சென்ஸ் பண்ண முடியுது.
ஓகே ஓகே. ஸோ
எதுவுமே பண்ணாமல் சும்மா அந்த சிங்கிங் பவுல் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சவுண்ட் மட்டும் கேட்போம், சவுண்ட் மட்டும் நம்மளை ரிலாக்ஸ் பண்ணும்.
ம் இப்போ நீங்கள் ஒரு ஒரு ப்ராப்ளம்க்குமே சொன்னீங்க. இப்போ வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குனாலோ வேலை கிடைக்கல அப்படின்னாலும் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? அதுவும் எதனால் வந்து அதை அதை எப்படி சரி பண்ணும்?
இப்போது சாக்ரல் சக்ரா ஒருத்தருக்கு இம்பேலன்ஸ்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அடிவயிறில் இருக்குது. ஸோ இந்த சக்ரா இம்பேலன்ஸ்டாக இருந்தனாலே அவங்களால வந்து ஒரு நெக்ஸ்ட்டு மூவே பண்ண முடியாது. இப்போ வேலை கிடைக்க ஆப்பர்ச்சுனிட்டி வர மாதிரி இருக்கும், கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு கண்ணு கெட்டினது கை கெட்டாது, அந்த மாதிரி ஒரு வின்வின் சுச்சுவேஷன்ஸ்லேயே ஓடிக்கிட்டே போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். இப்போ அந்த சக்ரா ஹீல் ஆக ஆக இவங்களோட எனர்ஜியே சூப்பராக மாற ஆரம்பிக்கும். இவங்க இவங்களோட பயங்கர ஒரு நம்ம அச்சீவ் பண்ணியே தீரணுன்ற ஒரு ஸ்ட்ராங்கான இதுக்கு வந்துடுவாங்க. ஸோ ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியை கூட மிஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பே இங்கே நடக்காது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த வேலை கிடைக்கல, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, நான் பிஸ்னஸ் நல்லா பண்ணலை அப்படின்ற அந்த வார்த்தைகளே வந்து சுத்தமாக நோ நோன்ற வார்த்தைகளே இப்போ கம்ப்ளீட்டாக இங்கே அடிபட்டு போயிடும் ப்ராப்பராக ஹீல் பண்ணுறப்போ.
ஸோ ப்ராப்பராக இதை எடுத்துக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒன் வீக்கில் டூ வீக்கில் இந்த விஷயங்கள் எல்லாம் சால்வ் அவுட் ஆகிடும்.
அவங்க ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க செல்ஃப் ஹீலிங் அவங்களுக்கு அவங்களே பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இருபத்தி ஒரு நாளுன்றது வந்து ப்ராப்பராக கண்டினியூஸாக பண்ணுறப்ப தான் அங்கே நல்ல சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு சின்ன சின்ன பிரேக்ஸ் எடுத்து பண்ணினாலும் பரவாயில்ல, அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக பண்ணுறப்பவே நல்ல சேஞ்சஸ் இருக்கும்.
அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரம்ல பண்ணாங்கன்னா இன்னும் அல்டிமேட் சேஞ்சஸ் பார்க்கலாம்.
அண்ட் அதே போல் இதுலேயே வந்து இந்த ஒரு பவுல் மாதிரி வச்சுட்டு பே லீஃபில் வந்து எழுதி உள்ளே போட்டுட்டு கொளுத்துறது, அந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய மீடியஸில் பார்க்க முடிஞ்சது என்னால். அதெல்லாம் எதுக்காக பண்ணுறது?
அதெல்லாம் ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிசஸ் மாதிரி தான். இப்போ சிங் நீங்கள் சொல்கிறது வந்து பே லீஃபில் வந்து நம்மளோட இன்டென்ஷன்ஸை எழுதி அதை நம்ம டுவெண்ட்டி ஒன் டேஸ் வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை பேர்ன் பண்ணுறது, இல்லை ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது பண்ணிட்டு நம்ம வந்து பௌர்ணமி அன்னைக்கு அந்த பே லீஃபை வந்து பேர்ன் பண்ணுறது. அது வந்து ஏன்னா ஏன் வந்து அந்த பௌர்ணமி அன்னைக்கு அதை பண்ணுறோம் அப்படின்னா அந்த அன்னைக்கு எனர்ஜி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கடல்லே பார்த்தீங்கன்னா ஹை டைட் லோ டைட் ஆகும். ஸோ அந்த தண்ணி ரொம்ப மேலே வரும், இல்லை தண்ணி வந்து உள்ளே அப்படியே அடிச்சுட்டு போகும்ல, அது ஹை டைட் லோ டைடில். ஸோ நம்மளோட உடம்பும் வந்து மேக்ஸிமம் வாட்டர் தானே இருக்குது. ஸோ அந்த வாட்டர் கண்டென்ட்டாக நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்குறோம். அந்த இப்போ பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கிற ஹீலிங்கும் சரி, நம்மளோட இன்டென்ஷன்ஸ், நம்மளோட தாட்ஸ் எல்லாமே சரி. ஸோ அந்த அன்னைக்கு பண்ணுறப்போ நம்ம அந்த ஹோல் மந்த்துக்கு நம்மளால் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.